Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆடி மாதத்தில் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, கிரகங்களால் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்லாமல் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல ராகு குரு பகவான் பார்க்கிறார். 2ஆம் இடம் அப்படின்னாலே வருமானம், சம்பாத்தியம், கையில் இருக்கக்கூடிய பணம், தனம், பொருள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெருசாக லோன் வாங்கி அல்லது கடன் வாங்கியாவது நீங்கள் நகைகள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. முதல்ல குறிப்பாக நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். ஒரு பக்கம் இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் 7ஆம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு, 10ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் அங்கே போயிடுறார். அப்படி இருக்கிறது வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாகும். ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நான் ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், யாராக இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நல்லா பாருங்கள், ஒரு பக்கம் உங்களுக்கு குரு சுக்கிரன் இவங்கெல்லாம் வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் கோச்சாரத்தில் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படி 5ஆம் இடத்தை பார்த்தாலே வேலையில் இருக்க விட்டு வெளியே வர வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஆக ஒரு பக்கம் கிரகங்கள் நன்மையை செய்து, இன்னொரு பக்கம் இன்னொரு கிரகம் தீமையை செய்து, இதுதான் ஜோதிடம். அப்படி பார்க்குற போது குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, அரியர்ஸு என்னெல்லாம் வராமல் இருக்கோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அத்தனையும் கொடுக்குது. உங்களுடைய கரியரில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்களை கொடுக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலையில் பெரிய மனிதர் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறது, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களோட வேலையை விட்டு தூக்குறது, வேலையை பற்றிய பயம், வேலையை விட்டு வெளியில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவது, அல்லது நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் விஆர்எஸ்லேயோ அல்லது லெஃப்ட் the service, இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இன்னொரு பக்கம் லாங் லீவை போட்டு நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் கரியரில் இதெல்லாமே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஜாபை பொறுத்த வரைக்கும் 2 மாறுபட்ட பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது.
இதில் எது நடக்கும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இதில் ஏதாவது ஒன்று நடக்கும். அதனால் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனலில் ஜாபில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அடக்கி வாசிங்க. ஏன்னா இதே கிரகத்தினுடைய தன்மை ஒருவேளை சனி ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு வலுவாக இருந்தால் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலகட்டங்கள் உருவாயிரும். வேறு நல்ல ஜாப் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் வேலையில் கோஆப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் சுப்பீரியரோட கொலீக்ஸோடையும் நல்லா சப்போர்ட் பண்ணி நீங்கள் இருங்க. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான வேலையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்களோ இந்த மாதம் பரவாயில்ல. உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். தொழில் மூலமாக ஏர்னிங் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு எதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக சனி இருந்தாலே பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுற அத்தனை பேருக்கும் வருமானங்கள் பரவாயில்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாமல் ஏதாவது இந்த மாதத்தில் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அது இல்லாமல் நல்ல வேலையாட்கள், குறிப்பாக உங்களுடைய பெண் வேலையாட்கள் அல்லது ஆண் வேலையாட்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுன்னு ஆசைப்படுறீங்கிறவங்களுக்கு வளர்ப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு நோயுடைய தன்மை ரொம்ப கூடும், இன்னொரு பக்கம் நோயின் காரணமாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்பு, இது ரெண்டுமே கலந்து கலந்து இருக்குது. யாருக்கெல்லாம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போனு பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்டமனில் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சாரம். ஸோ வேலையில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் இனம் தெரியாத கவலை, ஒரு பீதி, மனக்குழப்பம் இருக்கும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்ல இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அதனுடைய தன்மை கொஞ்சம் குறையும். ஏன்னா இன்னொரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வருவார், அங்கே சனியும் பார்ப்பார். 9ஆம் இடம் இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ 12ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பெருசாக எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு வருமானம் இது அத்தனையும் இருக்குது.
இன்னொரு பக்கம் குருவுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு கிடைக்கிறது. உங்களுடைய கௌரவம் கூடும், அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்கள் கூடும். பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மை, இதுவும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது. ஏதோ அதுக்கப்புறம் சேல்ஸ் இருக்க வழியே பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்களுக்கும் சுமாரான பலன் தான். ஸோ இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய கலைத்துறை எப்படி இருக்குது? ஸோ கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஆய கலைகள் 64 எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய துறைகள் மூலமாக இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. புகழ் அந்தஸ்து கிடைக்கும். குறிப்பாக ஏதாவது நல்ல ஒரு அக்ரிமெண்ட்டில், நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லை, மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெருசாக யூக வணிகங்களில் இருக்கீங்களோ, குறிப்பாக ஸ்பெக்குலேஷன், எனி ஸ்பெக்குலேஷன், இங்கே ஷேரே ஸ்பெக்குலேஷன் தான், ரேஸும் ஸ்பெக்குலேஷன் தான், ரேஸும் லாட்ரியும் ஸ்பெக்குலேஷன் தான். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்களால் நல்லா இருக்குது. இந்த கிரகங்களாக நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்கன்னா, ரொட்டீனாக நார்மலாக நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோட ரொம்ப நாளாக உங்களுக்கு முன்னோருடைய சொத்து கிடைக்காமல் இருந்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறைய இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் ஹெல்த் கண்டிஷன், வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் வெளிமாநிலத்தை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். உங்களுடைய லாங் ஜேர்னியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது.
இந்த மாதம் முழுவதுமே விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும், வேலை வாய்ப்புகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.